வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு serialupdate தான். இப்போ வந்து ரீசெண்டாக இந்த நியூஸ் வந்து எத்தனை பேர் இதை கேள்விப்பட்டீங்கன்னு தெரில. இந்த நியூஸ் கேள்விப்பட்டதுலேருந்து ரொம்ப வருத்தமாகிடுச்சு. ஏன்னா ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சீரியல் வந்து திடீர்னு முடிக்க போகிறாங்க. அந்த ரொம்ப ஹைப்பில் சூப்பராக போயிட்டுருந்த சீரியல் இது. இந்த சீரியல் வந்து இப்போ வந்து திடீர்னு முடிய போகுது. அது எந்த சீரியல்னால் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான எதிர்நீச்சல் சீரியல் தான். சன் டிவியில் வந்துட்டு அந்த சீரியல் ஆரம்பித்ததுலேருந்து செம்ம சூப்பராக போயிட்டு இருந்தது. இது உலகம் ஃபுல்லாகவே கொண்டாடினாங்க. ஒவ்வொருத்தரோட நடிப்பும் அப்படி பாராட்டப்பட்டது இந்த சீரியல். இப்போ வந்து இந்த சீரியல் வந்து முடிய போகுதுங்க. ஜூன் ஃபஸ்ட்டு வீக்லேயே இந்த சீரியல் வந்து முடிய போகுது. இது வந்து அஃபிஷியலாக வந்துட்டு சொல்லலைனாலும் இது வந்து ரூமர் கிடையாது, உண்மையாகவே இந்த சீரியல் முடிய போகுது தான். எத்தனை பேர் இந்த சீரியலை வந்து மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து படிச்சுட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெண்கள் வந்து எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க, அவங்க எவ்வளோ ஆசைகளோடு இருந்திருப்பாங்க, அதெல்லாம் வந்துட்டு இந்த சீரியலை ரொம்ப யதார்த்தமாகவே காட்டுனாங்க. இதில் வந்து மாரிமுத்து சார் இறந்ததுக்கப்புறமே இந்த சீரியல் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருந்தது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவர் வில்லன் நடிப்பாக இருந்தாலும் அவரோட ஆக்டிங் வந்து கொஞ்சம் காமெடியாக சூப்பராக நல்லாவே இருந்தது. இதில் இந்த சீரியலை வந்து ஆண்களே விரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த சீரியல் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வந்து இந்த சீரியல் வந்துட்டு டக்குன்னு முடிக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை பேர் இந்த சீரியல் வந்து முடிக்கக்கூடாது, திரும்ப கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு லைக் போடுங்க. லைக் போடுறத வச்சே தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே இது வந்து ரொம்ப ஃபீல் சீரியல் தான் இருந்தாலும் ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப லைக் பண்ணி எல்லாருமே பார்த்த சீரியல் இப்படி டக்குன்னு முடியுதே. இது வந்து எப்படியும் வந்து 1000 எபிசோடை தாண்டி ஒரு 5 வருஷமாச்சும் இந்த சீரியல் போகும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்த சீரியல் வந்து இப்போ முடிய போகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.